இருபத்தி ஏழாயிரம் பேர் அகாமடேட் பண்ணது இல்லை பிரச்சனை. நல்லா ஞாபகம், இருபத்தேழாயிரம் பேர் இல்லை பிரச்சனை. பிரச்சனை முன்கூட்டியே வந்தது, முன்கூட்டியே அனுமதித்தது, முன்கூட்டியே ட்வீட் போட்டது, அந்த கூட்டம் நிலை குலைந்து அலைபாய்ந்தது. இதுதான் அங்கே பிரச்சனை. இருபத்தேழாயிரம் பேர் இப்பயும் தாங்கும், புரியுங்களா? அதில் பிரச்சனை இல்லை. அந்த ஏன் நிலை குலைந்தது கூட்டங்கிறத தான் விசாரிக்க வேண்டிய விஷயம்.
இங்கே டைவர்ஷன் ஆயிடுச்சு. திரு செந்தில் பாலாஜி அவர்களை வந்து கரூர்ல வந்து அவர் பேசினது நேற்று பார்க்க முடிஞ்சது. அவர் எப்படிலாம் பேசினாரு, அந்த பாடலெல்லாம் பாடி வந்துட்டு செந்தில் பாலாஜி அவர்களை வந்து நேரடியாக வந்துட்டு ஒரு இங்க வந்து விமர்சனம் செஞ்சாருங்கிறத பார்க்க முடியுது. ஆனா அதை பத்தி விமர்சனங்கள் இப்போ இல்லை ஊடகத்துல. இது வந்து டைவர்ட் ஆயிருச்சு இந்த இஷ்யூனால. டு டைவர்ட் this இந்த பாலிடிக்ஸ் நடந்ததா அப்படின்னு கேக்குறாங்க.
அது வந்து நம்ம அது அது விசாரிக்க வேண்டிய, நான் ஏற்கனவே சொன்னேன், செந்தில் பாலாஜி அவர்களை வந்து நம்ம வந்து அதெல்லாம் கிடையாதுங்கன்னு சொல்லியிருக்க முடியாது. ஏன்னா லோக்கல் காரரு, அவர் highly influenced personality. Supreme court பேசுது, ஏங்க இவ்வளோ பெரிய இன்ஃப்ளூயன்ஸ் பர்சனாக நீங்கள் மினிஸ்டர் வச்சிருக்கீங்க, என்னங்க நினச்சிட்டு இருக்கீங்கன்னு சுப்ரீம் கோர்ட் கேட்குது. எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கு அவருடைய இன்ஃப்ளூயன்ஸ் என்ன அப்படிங்கிறது, அதில் குழப்பம் இல்லை. ஆனால் அவருக்கு ஏதாவது ரோல் இருக்கான்னு நாம உட்காந்து பேச முடியாதுல்ல, அது நியாயம் இருக்காதுல்ல. அப்போ நீதிமன்றம் தான் விசாரணை வந்து இந்த எல்லா வாய்ப்புகளும் தரும். நான் சொன்னேன், தடியடி நடத்தப்பட்ட சதியா, மின்வெட்டு சதியா, கல்வீச்சு செய்தது யார், இதெல்லாம் விசாரிக்க வேண்டிய விஷயம்தான். மூணு மணிக்கு முன்னாடி வந்து அனுமதிச்சது யார், காவல்துறை செய்யல, அதையும் விசாரிக்கணும்ல. ஏன் வந்து அவர் வந்து ஏழு மணிக்கு வந்தார், ஏன் பதினோரு மணிக்கு ட்வீட் போட்டார்?